الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب النهي عن التشبه بالشيطان والكفار. وعن جابر رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تأكلوا بالشمال فإن الشيطان يأكل بالشمال. رواه مسلم. فإن الشيطان يأكل ويشرب بشماله. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு 293வது பாடம், ஷைத்தானுக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் ஒப்பாக நடப்பது கூடாது. இதற்கு முன்னால் போன அமர்வில் நாம் பார்த்தோம், மார்க்கம் தடை செய்யப்பட்ட விஷயத்தில் ஒன்று, ஒரு ஆண் பெண்ணை போலவோ பெண்ணுடைய ஆடையோ அல்லது பேச்சோ பாவனை செய்வது அல்லாஹ்வுடைய தூதர் சபித்திருக்கின்றார்கள். அதே போல ஒரு பெண் ஆணுடைய ஆடைகளும் ஆணை போல் நடப்பதும் பாவனை செய்வதும் இதுவும் என்ன சபிக்கப்பட்ட விஷயம். இன்று இன்னொரு தடை செய்யப்பட்ட விஷயம் பார்க்கும் பொழுது, ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளையும் ஷைத்தான்களையுடைய போல் நடப்பதும் தடுக்கப்பட்டது. அதே போல இறை நிராகரிப்பாளர்கள், அல்லாஹை நிராகரித்தவர்கள் மாற்று கலாச்சாரத்தை பின்பற்றுவதையும் நமக்கு மார்க்கம் தடுத்திருக்கின்றது. அதில் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இடது கையால் சாப்பிடாதீர்கள், நிச்சயமாக ஷைத்தான் இடது கையால் தான் சாப்பிடுவான் குடிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய 2019 மற்றும் 20வது ஹதீஸ், 2020வது ஹதீஸ், இரண்டு ஹதீஸுகளும் வருகின்றது. இங்கு ஷைத்தான் என்று சொல்லும் பொழுது நிராகரிப்பாளர்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவன், முதல் முதலில் அல்லாஹு தாலாவுடைய கட்டளை நிராகரித்தவன் ஷைத்தானாக இருக்கின்றான், இப்லீஸாக இருக்கின்றான். இப்போ இவருடைய காலடி சுவடுகளையும் இவனை பின்பற்றுவது அல்லாஹு தாலா நம்மை தடை செய்திருக்கின்றான். மாறாக இவன் நமக்கு பகைவன் என்றும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில குறிப்பிட்டிருக்கின்றான். இன்ன ஷைத்தான அதுவுன் லக்கும் ஃபத்தஹிதுஹு அதுவா, நிச்சயமாக ஷைத்தான் உங்களுடைய பகைவன், அவனை நீங்கள் பகைவனாகவே கருதுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான். இப்போ இங்கு இவனை பின்பற்றுவதும் இவனை போல் நாம் நடப்பது என்பது மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றது. அதே போல இறை நிராகரிப்பாளராக இருக்கக்கூடியவர்கள், காஃபிர்களாக இருக்கக்கூடியவர்கள், இவர்களுடைய போல் இருப்பதும் இவர்களுடைய காலடிச்சூடுகளை இவர்களுடைய பழக்க வழக்கங்களை பின்பற்றுவதும் நமக்கு மார்க்கம் தடுத்திருக்கின்றது. அது அவர்களுடைய செயல்களாக இருக்கலாம், அவர்களுடைய ஆடைகளாக இருக்கலாம், அதே போல குறிப்பிட்ட அவனுடைய பழக்கமாகவும் இருக்கலாம். இது ஷைத்தானுடையதும் இருக்கும், அதே போல இறை நிராகரிப்பாளர்களுடைய விஷயங்களிலும் இருக்கும். இறை நிராகரிப்பாளருடைய ஆடைகள் என்று பார்க்கும் பொழுது குறிப்பாக அவர்களுடைய மத சார்ந்த ஒரு ஆடைகள், மத சார்ந்த ஆடை இருந்தால் அந்த ஆடையை ஒரு முஸ்லிமானவன் அணியக்கூடாது. இல்லை பொதுவாக அந்த ஆடை அணியப்படுகின்றது என்றால் ஒரு நாட்டில் ஒரு ஊரில் அது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஆடையினால் அவருடைய மதத்தை சார்ந்த சில சம்பிரதாயங்களையோ அல்லது சில சடங்குகளையோ அல்லது சில ஒரு சின்னங்களை தெரியப்படுத்தக்கூடியதாக இருந்தால் அப்படிப்பட்ட ஆடைகளை அணிவது என்பது மார்க்க நமக்கு ஹராமாக்கி இருக்கின்றது, தடை செய்திருக்கின்றது. முஸ்லிம் மீது இது ஹராமான விஷயம். அதே போல அவருடைய முடியையும் சரி, மாற்று கலாச்சாரத்தும் அல்லது இறை நிராகரிப்பவருடைய முடி வெட்டக்கூடிய முறை, அவர்கள் விடக்கூடிய தாடியின் முறை, இந்த அனைத்தும் என்ன இதற்கு சேர்ந்ததாக ஆகும். மார்க்கத்தில் தாடி விடுவது கடமையானதும் வலியுறுத்தப்பட்டது, அதை வெட்டுவது தடை செய்யப்பட்டதும் மற்றும் பெரும் பாவத்தில் ஒன்று என்று சொல்லப்பட்டால் நம்முடைய மக்கள் என்ன செய்வது கிடையாது, பின்பற்றுவது கிடையாது. ஆனால் இப்பொழுது வரக்கூடிய ட்ரெண்ட் என்று வந்தாலே என்ன செய்யறாங்க, அந்த விஷயத்தை பின்பற்றுகின்றார்கள். மேலே ஒரு குடும்பியும் கீழே ஒரு குடும்பியும், தலை மேல ஒரு குடும்பியும் போட்டிருக்கிறதும், அதே போல தாடியை வளர்த்து அதற்கு முடிச்சிட்டு அது எப்படி ஒரு பெண்கள் தன்னுடைய கூந்தல்களையும் தன்னுடைய முடியையும் அவர்கள் பின்னுவார்களோ அதே போல பின்னி ஒரு டிசைனாக வைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதே போல் இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் பார்க்கும் பொழுது கரண்டைக்கால் மீது ஆணை அணிவது என்பது மார்க்க நமக்கு ஒவ்வொரு ஆண் மீதும் கடமையாக்கி இருக்கின்றது. ஆனால் அதை செய்வது கிடையாது. ஆனால் இப்பொழுது வரக்கூடிய ட்ரெண்டாக இருக்கக்கூடிய விஷயத்துல இந்த பென்சில் ஃபிட்டும் அல்லது காலணியினுடைய கரண்டைக்கால் மீது அணியக்கூடியது ஒரு ஃபேஷன் என்று வந்த பிறகு அதை பின்பற்றக்கூடியவராக இருக்கின்றார். ஆக அல்லாஹை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு கலாச்சாரத்துடைய பழக்கமாக இருக்கும் அந்த கலாச்சாரத்துடைய பின்பற்றுவது அவரை சார்ந்தவர் தான் ஆவார். மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றுகின்றாரோ அவர் அவரை சார்ந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்த இருக்கின்றார். உணவு பரிமாறக்கூடிய அந்த நேரத்துல நாம் வலது கையில சாப்பிடுறோம், வலது கையில குடிக்கக்கூடியதா இருக்கும் பொதுவாக. ஆனால் இந்த சாப்பிடும் பொழுது மட்டும் என்ன ஆகுது, குடிபானத்தை நம்ம தண்ணீரை கொடுக்க வேண்டும் என்றாலும் சரி, அல்லது இனிப்பை சாப்பிட வேண்டும் என்றாலும் சரி, இந்த கப்புல என்ன செய்யறாங்க மக்கள், பொதுவாக இடது கையை லெஃப்ட் ஹேண்டை பயன்படுத்துகின்றார்கள். ஏன்னா ரைட் ஹேண்ட் பிஸியாக இருக்கு. அல்லாஹ் அக்பர், நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த தண்ணீர் அது யூஸ் அண்ட் த்ரோ பாட்டில் தான். அதில் நாம நம்முடைய வலது கையால் சாப்பிடுவதனால குடிப்பதனால எந்த ஒரு தவறும் கிடையாது.
மாறாக நாம் இடது கரை கொடுப்பதினால் என்ன ஆகுது? அது மார்க்கத்திற்கு முரணான விஷயம் செய்வதும் ஷைத்தானை பின்பற்றக்கூடிய விஷயம் வருகின்றது. இந்த விஷயத்தை நாம் கவனம் கொள்ள வேண்டும். நம்ம சிறு குழந்தைகளுக்கு வீட்டில் இருக்கும் பொழுதும் சரி, வெளியில எங்கு சென்றாலும் சரி, அவர்களுக்கு வலது கரத்தை பயன்படுத்தக்கூடிய பழக்கத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். சிறு வயசில் என்ன பழக்கம் ஏற்படுகின்றதோ அவர்கள் பருவ வயது அடைந்த பிறகும் அவருடைய வயோதி அடைந்த பிறகும் அந்த விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கும். நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு அந்த விஷயங்கள் தெரியப்படுத்தியிருப்பார்கள். இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை நம்முடைய குழந்தைகளை வளர்த்து எடுப்பதும், வளர்த்து சுப்ஹானல்லாஹ் தர்பியத் கொடுத்து அவர்களை சிறந்த ஒரு பிள்ளையாக ஆக்குவது என்பது பெரிய சவாலாக இருக்கின்றது பெற்றோர்களுக்கு. ஏனென்றால் எல்லா அந்நிய கலாச்சாரங்கள் ஒரு அலங்கரிக்கப்பட்ட நிலையில் காண்பிக்கப்படுகின்றது. அந்த குழந்தை அல்லது அந்த சிறுவன் அல்லது வாலிபன் என்ன செய்கின்றான், அதுதான் ஒரு கண்ணியம் என்று நினைக்கின்றான். நினைவு கொள்ளுங்கள் கண்ணியத்துக்குரிய வாலிபர்களே, யங்ஸ்டராக இருக்கக்கூடியவங்க, இஸ்லாத்தை தவிர நமக்கு கண்ணியம் என்பது எதிலுமே கிடையாது. இஸ்லாத்தை பின்பற்றுவதை தவிர நமக்கு கண்ணியம் என்பதே கிடையாது. இஸ்லாத்தை விட்டு விட்டு வேறு ஒரு பழக்கத்தையோ வேறு ஒரு கலாச்சாரத்தையோ வேறு ஒரு ட்ரெண்டையோ பின்பற்றினோம் என்றால் அங்கு நமக்கு கிடைப்பது என்பது என்ன? இழிவுதான். ஷைத்தானை பின்பற்றக்கூடிய நிலையில் ஏற்படும், அல்லாஹுடைய சாபத்திற்குள்ளாக ஆகக்கூடியவர்களாக இருப்போம். ஆக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அந்த கூற்றை எப்பொழுதும் நினைவு கொள்ளுங்கள். குன்னா கௌமுன் அதில்லா, நாம் இழிவுபடுத்தப்பட்ட சமுதாயமாக இருந்தோம். அஅஸ்ஸன அல்லாஹு பில் இஸ்லாம், இஸ்லாத்தை கொண்டே நமக்கு அல்லாஹ் கண்ணியத்தை கொடுத்தான். வமஹ்ம தகைனல் இஸ்ஸத மின் தூனிஹி, எப்பொழுதெல்லாம் இந்த சமுதாயம் இஸ்லாத்தை விட்டு விட்டு வேறு வழியில் கண்ணியத்தையும் மதிப்பையும் மரியாதையும் தேட ஆரம்பித்ததோ, அதல்லனல்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு இழிவையும் அழிவையும் தான் தடுந்தான் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுடைய கூற்றை நினைவு கொள்ள வேண்டும். ஆக வாலிபர்களாக இருக்கக்கூடிய விஷயத்திலும் சரி, நாம் அனைவருக்கும் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கடைசியான ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸில் முஸ்லிமில் வரக்கூடிய 3766வது ஹதீஸ்ல ஒரு சம்பவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவையில் மஜ்லிஸில் உட்கார்ந்து ஒருவர் சாப்பிட்டு கொண்டார். சஹன் சாப்பாடுல உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர் இடது கையில் கொண்டு சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டித்து, நீங்க வலது கரத்துல சாப்பிடுங்க என்று குலூபில் யமீன் என்று கூறினார்கள். அந்த மனிதன் என்ன கூறினார்? என்னால் சாப்பிட முடியாது. அவரால் முடியும், ஆனால் அந்த பெருமையோ அல்லது அந்த ஆணவத்தின் அடிப்படையில இவர் என்ன சொல்றது நான் என்ன கேட்பது என்ற ஆணவத்தில் என்ன செய்தான், என்னால சாப்பிட முடியாது என்று சொன்ன உடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள்? மஸ்ததாத், அப்படியே ஆகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு சாபம் விட்டார்கள். அவனால தன்னுடைய கரத்தை, வலது கரத்தை தன்னுடைய வாய் அளவுக்கும் தூக்க முடியாத ஒரு நிலையிலே அவனுடைய நிலை ஏற்பட்டது. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒவ்வொரு விஷயம் என்ன, நமக்கு ஹைரானது தான். அதே போல இங்கு இதுவும் பதிவு செய்கின்றேன். இப்பொழுது இருக்கக்கூடிய சமகாலத்துல இந்த ஹாலோவீன் என்று சொல்லக்கூடிய இந்த பழக்கங்கள் சில குறிப்பான நாட்கள்ல, சில குறிப்பான மாதங்கள்ல பேய் வேடத்தை அணிந்து கொண்டு மக்களை பயம்புறுத்துவதும், மக்களுக்கு ஒரு நகைச்சுவை ஆக்குவதும், அல்லது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் பிராங்க் என்ற பேர்ல இப்பொழுது இருக்கக்கூடிய வாலிபர்கள் என்னெல்லாம் செய்யறாங்க பாருங்க. அல்லாஹ் அக்பர். ஆக இதெல்லாம் என்ன, ஷைத்தானை பின்பற்றக்கூடிய விஷயங்கள், ஷைத்தானுடைய செயல்கள், ஷைத்தானுடைய இந்த விஷயங்களை பின்பற்றுவது ஹராமாக்கப்பட்டதென்றால், ஒரு மனிதன் தன்னை ஷைத்தானாகவே வேடத்தை அமைத்துக் கொண்டு அதற்கு காசை போட்டுலாம் வாங்குறாங்க, அல்லது அதற்காக கடைகளை விற்கிறாங்க. ஹாலோவினுடைய உருவங்கள், அந்த வேடங்கள் வந்து விற்கப்படுகின்றது. அல்லாஹ் தஆலாவை ஒரு முஃமினாக இருக்கக்கூடியவன் வாங்குவதும் சரி விற்பதும் சரி இந்த விஷயத்தில் அஞ்சிக் கொள்ள வேண்டும். ஆக எந்த விஷயம் மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றதோ அதில் நாம் தடுத்து கொண்டு இருந்தோம் என்றால் நம்முடைய இம்மைக்கும் ஹைரானது, நம்முடைய மறுமைக்கும் ஹைரானது, நம்முடைய உலகத்திற்கும் அது பலனுள்ளதாக இருக்கும், மறுமைக்கும் பலனுள்ளதாக இருக்கும். மார்க்கம் தடை செய்த விஷயங்களை மீறி செய்தோம் என்றால் மார்க்கத்திற்கு முரணாக செய்தான் என்ற குற்றமும் இருக்கும், ஷைத்தானை பின்பற்றினான் என்ற குற்றமும் இருக்கும். ஷைத்தானை பின்பற்றக்கூடியவர்களுடைய விளைவு அது நரகம்தான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ளுங்கள். நாமும் சரி, நம்முடைய குழந்தைகளும் சரி, இந்த சின்ன சின்ன விஷயத்தை நாம அலட்சியப்படுத்தாமல் வலது கரத்தில் சாப்பிடுவதும், வலது கரத்தில் நாம் குடிப்பதும், வலது கரத்தில் கொடுப்பதும், வலது கரத்தால் கொண்டு நாம பெறுவதும் என்ற விஷயங்களை நாம நம்மை நாம அதை ட்ரெயின் செய்து கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கும் அந்த விஷயத்தை நாம் நினைவுபடுத்த வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் தடை செய்யப்பட்ட விஷயங்களை முற்றிலுமாக நம்மை நாம் பாதுகாத்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழி பிரகாரம் நம்முடைய உணவுகள், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய அனைத்து விஷயங்களை அமைக்கக்கூடியவர்களாகவே அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக.